நீங்கள் செஞ்ச எனக்கு பெரிய ஒரு இது செஞ்ச உதவியால் நாங்கள் நல்லா சாப்பிடுத்துட்டீங்க.
ஐயா பாருங்கள், 8000 ரூபா தான் இருந்து வச்சு தொழிலே தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வரைக்கும் நிறைய பேருக்கு 50,000, 60,000, 70,000, 1,00,000 உதவியெல்லாம் செய்து விட்டு என்ன பண்ணுறாங்களோ சொல்லி தெரியல. எங்களுக்கு உங்களோட கடையில் ஒரு 2 சர்பத் போடுவீங்களா?
ஓ கொடுத்தாரு நீங்கள் இருங்களே.
ஓகே. நார்மலாக வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ ஒரு வருவாய் வருது?
வருவாய்மனே இப்போ நான் என்னத்தை சொல்கிறேன், சாப்பிட்றேன். இப்போ உங்கள்கிட்ட சாப்பாடு இல்லைன்னு தான் கதைச்சேன்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து இந்த உதவி செஞ்சது அப்புறம் நல்ல வடிவாக சாப்பிட்றதுக்கு எனக்கு
இப்போ அந்த ஐஸ் இதெல்லாம் வந்து எங்கே எடுக்கிற நீங்கள் சர்பத்துக்கு?
ஐஸ் வந்து அந்த பேச்சமங்கொல்லி பின்னுக்கு எடுக்கிற ஒரு ஒரு இதில் 3 இது போட்டது 2 பேக் எடுப்பேன்.
ம்.
அதில் ஒரு 2 பேக்குக்கு வந்து 240 ரூபா 220 ரூபா அப்படி எடுப்பாங்க.
வாங்களேன்.
அவ இப்போ என்னோட சண்டையில் இருக்காவு, இந்த கறி ஒன்று வாங்கி தரலையா வந்து.
ஏண்டாப்பா? அவ தான் சமைக்கிறது. அப்போ வணக்கம், இது தமிழோட திறனில் ஆர்ஜே தமிழா. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மட்டக்களப்பில் கல்லடி பகுதிக்கு, அதாவது நம்ம முன்னாலே வந்து உதவி செய்த ஒரு குடும்பத்திற்கான மறு உதவி ஒன்று கிடைச்சிருக்குது. ஆனாலும் இப்போதைக்கு வந்து நீங்கள் பார்க்கலாம் வந்துட்டு ஆர்ஜே வித் கேஜே சேனலில் வந்துட்டு நாங்கள் ஆர்ஜே தமிழா சேனல் ஊடாக உதவி செய்தவங்களோட நிலைமைகள்லாம் காண்பிக்கிறதுக்காக வேண்டி அதில் வந்துட்டு நாங்கள் வீடியோ எடுத்து போட்டு கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இந்த ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரெண்டாவது உதவி பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் தாண்டி வந்து முதல் கட்டமாக நாங்கள் செய்த ஒரு உதவியில் வந்துட்டு அவங்க ஒரு வாழ்வாதாரத்தை செய்து கொண்டு வராங்க. யாருமே வந்துட்டு முதற்கட்டம் நம்ம செய்கிற உதவியை வச்சு கொண்டு வாழ்வாதாரம் செய்கிறதில்ல, அது அரிது. பெரும்பான்மையானவர் வந்து மருத்துவத்திற்கு, கல்விக்கு அப்படி சொல்லி பயன்படுத்திக் கொள்வாங்க. ஆனால் இவங்க வந்துட்டு அந்த உதவியிலே வந்துட்டு தங்களுக்கான ஒரு சுயதொழிலை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து அந்த வீடியோ பார்த்து அவங்களுக்கான ஒரு ஹெல்ப் வந்து கிடைச்சிருக்குது. ஸோ அதை ஒப்படைச்சிட்டு உண்மையிலே அவங்க எந்த அளவுக்கான ஒரு சுயதொழிலை வந்து இப்போதைக்கு பண்ணி கொண்டிருக்காங்க, இதில் எவ்வளோ ஒரு வருவாய் வருது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் இவங்க யார் அப்படிங்கிறத வந்துட்டு இப்போ பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதனால் அவங்க யார் அப்படிங்கிறத ஒரு போன வீடியோட இன்ட்ரோ காண்பிக்கிறோம், அதை பார்த்துட்டு வாங்க. காலையில் என்னையா சாப்பிட்டீங்க?
அதுவும் ஞாபகம் இருக்கா?
அவர் 4 பிள்ளைகளையும் மறந்து
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்னு தெரியுமா? எங்கெங்க இருக்கிறாங்க மற்ற 4 பேரும் தெரியுமா? ஞாபகம் வருது இல்லையா? நீங்க என்னென்ன தொழில் செஞ்சேன்னு தெரியுமா உங்களுக்கு? என்னென்ன தொழில் செஞ்சிருக்கீங்க?
தொழில் நினைப்பில்லை.
அவ்வளோ கொண்டு
ஜேபியா இருந்தவர்.
ம்
அப்ப அதுல வந்து நிறைய பேருக்கு நிறைய இதுகள் படிச்சிருக்கேன் நல்லா.
ம்
அந்த நாளையில வந்து ஒரு போம் அப்புறம் ஒரு கடினம் அவர் செய்து அதெல்லாம் மறந்து விட்டாரு.
ம்
ஒரு சைன் வைக்கிறதையே மறந்து விட்டாரு.
இவங்களும் மகளா?
மூத்த மகன்
அதுக்கு அதுக்கு விளங்காது.
ஆ
அது இன்ன நாக்கு வச்சிருந்தவங்க அக்கா வச்சுட்டு அதுக்கு அதுக்கு விளங்காது. யாரு கேட்காது.
ஆ
பச்சை அஞ்சா வந்த
நாக்க வெட்டினவங்க எனக்கு
அதை தான் சொல்கிறேன்.
அது யாரு கேட்காது.
கதைக்கல அதுன்னு கூட சொல்றாங்க. சின்ன வயசுல நாக்க வெட்டுனேன்.
அது அக்கா வச்சா நாக்கு வச்சிருந்தவங்க.
அவக்கு 5 வயசு இல்லை நான் கோட்டனு
உணர்வில்லை ரெண்டு கால்ல.
என்ன செய்தாலும் தெரியாதா?
நான் ஜனங்க பைத்து வர உள்ள காலில் கம்பி அப்படி நீட்டாரிக்கி அப்படி இருக்கிறேன்னு ஒன்று தெரியல.
அப்போ கால் ரெண்டுமே செத்துட்டு இப்போ.
பிள்ளைய நிறைய அது என்ன பண்ணி சாப்பிடணும்னு அவர் கடைசி மட்டும் நினைக்கல. இப்பங்களாலே ஏலா.
ஓகே, இப்போ வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்கள். கணவருக்கு வந்து 2 காலும் இல்லாது, அதை தாண்டி வந்து முக்கியமான பிரச்சனை அவருக்கு இருக்கிற ஒரு நோய் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து இந்த மறதி குணம். தன்னை யார் அப்படிங்கிறத மறந்து தன்னோட ஒய்ஃபை தன்னோட பிள்ளைகளை எல்லாத்தையுமே மறந்து அதுக்குள்ளே வந்துட்டு ஆக்கினா இருக்கிறோம் ஒரு ஐயா. அண்ட் அது தாண்டி கொஞ்சம் வந்துட்டு ஒரு விசேட தேவையுடைய ஒரு மகள். ஸோ இவங்கெல்லாம் வச்சு கொண்டு தான் இந்த தாய் இருந்தவ இன்றைக்கி அவக்கான ஒரு சுயதொழில் கிடச்சிருக்கு அப்படின்னும் போது அதில் ஒரு சந்தோஷம். அண்ட் வந்து நம்ம நேர்லேயே போய் வந்து அவங்கள்ட்ட பேசி அவங்களோட நிலைமைகளை வந்து அறிஞ்சு கொள்ளலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நீங்கள் இன்ட்ரோவில் பார்த்த வீடியோ, அதாவது நாங்கள் முதன் முதலாக போய் அவங்கள சந்தித்த அந்த ஒரு வீடு அந்த ஒரு இடம் வேறு இடமா இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்க்குற இடம் வந்து வேறு இடமா இருக்கும். அதுக்கான காரணம் என்ன சொன்னால், அது அவங்க அங்கே வாடகைக்கு, அதாவது வாடகைக்கு தான் தங்கப்பட்டுறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த வீட்டில் வந்து தங்கி இருக்கிறாங்க. ஸோ இது வந்து யாரோட வீடு என்னன்னு சொல்லி பார்ப்போம். இவ பகல் டைமில் வந்துட்டு மதிய நேரங்கள் வந்துட்டு சர்பத் அது இது வந்து போட்டுக்கொள்வாங்க. அண்ட் ஈவினிங் டைம் தான் வந்துட்டு அவங்க வடை அது இது போடுறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகே, வணக்கம் அம்மா.
வணக்கம்.
ஓகே, எப்படி சுகம்?
நல்ல சுகமா இருக்கும்.
ஓகே, இப்போ இங்கே இந்த இடத்துல வந்து எவ்வளோ நாளாக வச்சுக்கொள்றீங்க இப்போ?
இது இப்போ இது இண்டை தான் போட்டேன் நான்.
ம்
இதுக்கு முந்தி நான் அங்கே சாமான்கள் சூப்புனதால 2 நாள் தான் அப்புறம் அங்கே பழமையாக போட்டு இடத்த போட்டுருந்தேன்.
ம் ஆ
இப்போ நான் 2 மணிக்கு எல்லாம் ரெடியாக இருக்கு. இதை எடுத்து ஒழுங்கு வேணாம், அதை எடுத்து இது போட்டு இதை ஓ இது இந்த இல்லை ஃபர்ஸ்ட் இல்லை கோயிலுக்குள்ளெல்லாம் போட்டு போட்டு எல்லாம் செய்து போட்டு அப்படியே அப்புறம் அதை இனி இப்போ வெயில் காலம் கொஞ்சம் போகும் தானே.
ஆ வடை அது என்ன இப்போ இன்றைக்கு தான் பெஸ்ட்டா? ம் சர்வ தங்கெல்லாம் போட்ட நீங்கள். அப்போ இன்றைக்கு கைமுழுத்தமானதா?
இல்லை கை முழுத்தம் ஒரு 5 போயிருக்கு.
500 இல்லை 5000மா?
இல்லை இல்லை 5 சர்பத்தண்டா ஒரு ஒன்று 150 ரூபா படி கொடுக்குறேன்.
ஆ 150 ரூபா. 5 சர்வத்தம் போயிருக்கு.
ஓ
Right, okay. புது இடம் தானே இப்போ இடத்துலன்றதால.
ஓ நீ பழக்கப்பட போகும்.
ஓகே, இப்போ இது வந்து யாரோட வீடு?
இந்த நாலாவது மகள் வீடு.
இப்போ இங்கே அவங்க இல்லை இருக்காங்க, அவங்களோட நீங்களும் இருக்கீங்களா?
இருக்காங்க மணி. ஓ ஓ இருக்கிறதுக்கு வீட்டுக்குள்ள இடம் காண.
ஆ ரைட். அண்டு வந்து இந்த பட்டி தான் வேண்டின நீங்களோ இது?
இல்லை இது நான் வாங்கல.
ம்
இது வந்து எனக்கு இப்போ நீங்கள் வந்து என்னோட கதைச்சிட்டு போனது பூரா ஒரு ஆள் தந்ததான் இது. ஓ இப்போ பார்த்து என்னன்னு தெரியா, நான் இந்த எனக்கு இது கண்ணாடி பொட்டி ஒன்று தேவையாக இருந்தது.
ஆஹா, வீடியோ பார்த்தவங்களா இல்லை? ஆ ஆ ஆ தந்தவங்க.
இது ஒரு ஆக்கள் கொண்டு வந்து தந்தவங்க. ஓ செய்ய சொல்லி
Right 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 right. Okay okay. அப்போ இப்போ நார்மலாக வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ ஒரு வருவாய் வருது?
வருவாய்மனே. இப்போ நான் என்னத்தை சொல்கிறேன், சாப்பிட்றேன். இப்போ உங்கள்கிட்ட சாப்பாடு இல்லைன்னு தான் கதைச்சேன்.
ம்
இப்போ நீங்கள் வந்து இந்த உதவி செஞ்சது அப்புறம் நல்ல வடிவாக சாப்பிட்றதுக்கு எனக்கு இந்த தொழில் செய்கிறதுல எனக்கு லாபம் கிடைக்குது.
இதிலே
ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லப்போனால் ஒரு 2000 ரூபா 1500 ரூபா அப்படி தொழில் நடக்கிறத பார்த்து கிடைக்கும்.
கிடைக்குது.
ஓ எனக்கு அது செலவுக்கு காணும் தானே.
அது சரிதான்.
ஓ ஐயா ஓ செய்த மாதிரி போகுது.
இப்போ இதிலே பொழுதும் போய்க்கொள்ளுது, சுய தொழிலும் செய்த மாதிரி போயிடும். இப்போ கணவரையும் வீட்டோட இருந்து பார்த்த மாதிரியும் போயிடும் எல்லாரையும்.
ஓ பார்த்த மாதிரி போகுது.
ஓகே ஐயா, எப்படி சுகமா? சுகமா சாப்பிட்டீங்களா?
இன்னும் சாப்பாடு கொடுக்கல.
கொடுக்கல. எத்தனை மணிக்கு அப்போ கொடுக்குறது?
அது இன்னும் மணி கறி ஒன்றும் இன்னும் வந்து இது செய்யலை. இப்போ சோறெல்லாம் ரெடி ஆகிட்டு கறி என்ன ஒழுங்கு பண்ணினா இப்போ அதை கொடுக்குறது
ஆ நினைச்சிரேன். ம் இப்போ எப்படி இருக்கு காலெல்லாம்? ஆ ஆ இருங்க இருங்க, பிரச்சனை இல்லை. இருங்க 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 இருங்க. எங்களை யாருன்னு தெரியுமா?
தெரியாதா உங்களுக்கு? அந்த முந்தி நம்ம அந்த வீட்டுல வந்தது தம்பி அவங்க வந்து கதைச்சவங்களோட.
ஞாபகம் இல்லையா எங்களை? யாருன்னு தெரியலையா? ஸோ இதான் பிரச்சனை. நீங்கள் போன வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. அப்போ ஒரு நாளைக்குள்ளேயும் கொஞ்சமாச்சும் யாரும் ஞாபகம் வச்சிருக்க மாட்டார். அதையும் இப்போ காலையில் என்ன சாப்பிட்டோம்ன்றது?
இல்லை மணி, இல்லை சாப்பிட்டேன். நான் இந்த இது முட்டை மண் வாங்கி கொடுத்த காலையில் அது நான் மறந்து போயிட்டாரு.
ஆ என்ன காலையில் என்ன சாப்பிட்டோன்றதே மறந்து வருதுன்றா பாருங்க. அவ்வளோ ஒரு இது மறதி இருக்கிறது நல்லவன்னு சொல்லுவாங்கன்னு சொன்னால் எல்லா விஷயங்களும் போட்டு யோசிக்காமல் மறந்துடும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இப்படி மறதி இருக்கும்னு சொன்னால் வாழ்க்கையே கஷ்டமாக போயிருந்தான் என்ன ஏதோ சொல்லி தெரியாமல். அப்போ உங்களை மனுஷன்றதும் பிள்ளைய பிள்ளைன்றதும் ஞாபகம் இருக்குதா அவருக்கு?
ஓ சில நேரம் ஞாபகம் இருக்கும், சில நேரம் என்னையும் அவ மூத்தவையும் தான் ஞாபகம், மற்ற 4 பேரும் ஞாபகம் இல்லை.
ம் ம் ஆ மற்றாக்கள்
இல்லை, ஞாபகம் இல்லை. ஏதால போகிற வார கேட்பார் இருந்து ஓடி இந்த ரோட்டு எங்கே போகிற, அப்போ இதால் நாங்கள் இங்கே போகிறேன்.
ம் ம்
இப்போ இந்த கோயில் துண்டுக்குள்ளே நான் கடை ஓட்டுருந்தேன் அந்த 7 4 மணி.
ஆ ம்
அப்போ அந்த வீட்டில் இருக்கக்குள்ளே இப்போ நான் என்ன செய்யணும், இவரை தனியாக விட்டுட்டு போயிலாண்டு போட்டு கொஞ்சம் ஆளை நடத்தி அப்படி கூட்டிகிட்டு போனேன்.
ம்
அந்த நேரம் வந்து அந்த காலையில் நான் கூட்டிகிட்டு போய் அங்கே கடையில் இருப்பாடி போட்டு சில நேரம் பாத்ரூம் போகிறதுக்கு அதுக்கு இதுக்கு வந்தாருன்னு சொன்னா அந்த ஞாபகத்துக்கு அங்கே கடை அடிக்க வந்தவர்.
ம்
அந்த 7 நாள் ஓ நடந்து ஏழாம அங்கே பிடிச்சி இங்கே பிடிச்சி அப்படி பிடிச்சி இப்படி பிடிச்சி வருவேன்.
நடந்து வந்து வரா நடப்பாரா?
நான் என்ன பார்த்துட்டு இருந்தேன். நான் அந்த 7 நாள் தான் அந்த ரோட்டில் நடந்து திரிஞ்ச அந்த எவிடத்தை போகிற அந்த அவடத்தை நீங்கள் கடை ஒன்று இருக்கி அவடத்துக்கிட்டால போய் எதால போகிற மெயினுக்கு போகிறதெல்லாம் தெரியும்.
ம் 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 சரியா. அப்போ நம்ம போய் வர இடமெல்லாம் வந்து மறந்துடுவார்.
மறந்துடுவேன், தெரியாது. மற்ற பிள்ளைகள வீட்டை போகிற வழி கேட்குற, பிள்ளைகள பேரை கேட்குற.
ம் ம்
இனி அவருக்கு யாரும் கால் பண்ணி இது சுகபலன்கள் கேட்காட்டி இப்போ அவங்களோட சகோதரங்கள் கேட்காட்டி அதை கேட்பார்.
ம்
என்ன எடுக்கலை நீ அவங்களுக்கு 1008 வேலை அடிக்குமென்னு சொன்னா இல்லையா மாட்டா அதுக்கு ஒரே கத்துறாம இல்லை, ஒரே குளறாம இல்லை.
ம் கத்துறது தானே. இப்போ நானும் பேச எடுக்கும்போது கத்த தொடங்கிட்டேன். எங்கள் அக்கா அங்கே மறைப்புல இருக்கிறாங்க. ஹலோ அக்கா வாங்களேன். ம்
அவ இப்ப என்னோட சண்டையில இருக்காவு. இந்த கறி ஒன்று வாங்கி தரலையா வந்து
ஏண்டாப்பா? ஆ அவ தான் சமைக்கிறதா இப்போ?
எல்லாம் செய்யற. இப்ப அவ செய்வா, சொல்லி கொடுத்தா செய்யற.
சரி. ம்
இப்ப என்னோட காலையில இருந்து சரியான சண்டை. எனக்கு ஏசி ஏசி இருக்குது.
அது எஞ்சாரிக்கும் எஞ்சாரிக்கும்.
ஆ ஆ அஞ்சா இருக்கிறது யார் உங்களுக்கு?
ஆ ஆ
இவங்க யாரு? இவங்க யார்? இந்த வீட்டுக்காரர்கள் யாரு?
தங்கச்சி.
தங்கச்சா? உங்களோட தங்கச்சா? அப்போ நம்ம காலையில் கறி உண்டு பண்ணி தரலையா?
அது நாலு பேர் இருக்காங்க, நாலு பேர் இருக்காங்க,
விளங்கல?
கறி கறி வாங்கி தரலையான்னு கேட்காரு தம்பி. கறி
நாலு பேர் இருக்காங்க. நான் அது எனக்கு விளங்காது, அதுக்கு தெரியாது.
இல்லை இவங்க கறி ஒன்று பண்ணி தரலையா எனக்கு சமைக்கிறதுக்கு வேண்டி தரலையா?
ஆ
பார்த்தீங்களா? இப்போ அம்மாவோட சண்டை போட்ட நீங்களா? அப்போ ஏன் சண்டை போட்டு?
அது எனக்கு வலிக்கு தெரியாது. அது இஞ்சாரிக்கும்.
ம் சரி சரி, ஓகே ஓகே. அப்போ இதுக்கப்புறம் நீ சமைக்கணும்.
ஆமாண்ணே.
ரைட்.
என்ன அந்த இதுகளை செஞ்சு எடுக்கிறாண்டைக்கு ஒன்றும் வரல.
ம் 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 ம். இப்போ அந்த ஐஸ் இதெல்லாம் வந்து எங்கே எடுக்கிற நீங்கள் சர்பத்துக்கு?
ஐஸ் வந்து அந்த பேச்சமங்கலி பின்னுக்கு எடுக்கிற ஒரு ஒரு இதில் 3 இது போட்டது 2 பேக் எடுப்பேன்.
ம்
அதில் ஒரு 2 பேக்குக்கு வந்து 240 ரூபா 220 ரூபா அப்படி எடுப்பாங்க. பரவாயில்ல அது.
எடுப்பான். இப்போ நீங்கள் போகிற முதல்ல தாண்டி ஒரு நாளைக்கு ஒரு 1500 ஆச்சு லாபம் வருமா?
ஓ வருது மணி வருது.
நல்லா வருது.
நீங்கள் செஞ்ச பெரிய ஒரு இது செஞ்ச உதவியால் நாங்கள் நல்லா சாப்பிடுத்து
ஐயா இல்லை உண்மையில் இது நாங்கள் செய்கிறத தாண்டியாமல் அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கவங்க தான் செய்தவங்க.
நீங்கள் நல்லா இருக்கணும்.
உண்மையில் செய்கிற உதவியை இங்கிட்டு வந்துட்டு இங்கிட்டு மறைச்சி விட்டுட்டு வாழ்கிறத விட அதை பயன்படுத்தணும். இப்போ இத்தனை வருஷம் இப்போ நாங்கள் இப்போ இந்த ஒரு உதவி செய்து வந்துட்டு இப்போ ஒரு மாத காலம் இருக்கும் நினைக்கிறேன். அதுக்குள்ளே தான் ஸோ இன்றைக்கி இருக்கிறோம். இது நாங்கள் ஒரு 6 மாதம் தாண்டியோ ஒரு வருஷம் தாண்டியோ இல்லை அதுக்குள்ளேயோ இனி எப்போ வந்து திடீரென்று நம்ம சொல்லாமல் இருக்கோம் தானே. ஸோ அந்த சேனலில் ஸோ அப்போ வந்து பார்க்கலாம். நீங்கள் சில பேர் சொல்லுவீங்க, தம்பி நீங்கள் உதவி செய்தவங்கள நிறைய பேர் வந்து இன்றைக்கி உதவி வந்து விட்டுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி, நாங்கள் தான் அதை காண்பிக்கிறோம், அவங்க இப்படி இருக்கிறாங்க அப்படி சொல்லி காட்டாமல் விட்டால் அதுவும் இங்கே தெரியாமல் போயிடும். அதனால தான் கண்டிப்பாக வந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இப்போ நிறைய ஃபேமிலியை போய் தேடி தேடி அதை காண்பிச்சு கொண்டிருக்கோம். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு வந்து ஒரு மாத காலத்துக்குள்ளே தான் நாங்கள் முதற்கட்டமான ஒரு உதவியை பண்ணோம். நீங்கள் இது வேலை தொடங்குறதுக்கு இவ்வளோ செலவானது உங்களுக்கு?
எனக்கு அப்படி பெருசா நீங்கள் சந்தை இதில் மணி வந்து நான் நல்லா ஐயாவுக்கு நல்லா சத்து மாவு அதெல்லாம் வாங்கி கொடுத்து போட்டு நான் கதிராமம் நான் 10 நாள் நடந்து நான் அதுலேயும் உங்களோட இதில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அதை பக்கத்தில் படுத்தி வச்சு போட்டு எனக்கு ஒரு எல்லாம் இது செய்கிறதுக்கு ஒரு 8000த்துக்கிட்ட தான் செலவாகினது அந்த இதுகள் சாமான்கள் வாங்குறதுக்கு.
ம் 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 நடந்த ம் செலவானது. ம்
அதுலேருந்து வியாபாரம் பண்ண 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 போய் போய் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி கொண்டு தான் போட்டு செய்கிறேன்.
ம் பாருங்கள், 8000 ரூபா தான் இருந்து வச்சு தொழிலே தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வரைக்கும் நிறைய பேருக்கு 50,000 60,000 70,000 1,00,000 உதவியெல்லாம் செய்து விட்டு என்ன பண்ணுறாங்களோ சொல்லி தெரியல. அந்த உதவி வச்சு கொண்டு என்ன செய்கிறாங்களோ சொல்லி தெரியல. ஆனால் நாங்கள் கொடுத்ததில் வந்துட்டு ஒரு 8000 ரூபா தான் அவங்களுக்கு தேவைப்பட்டிருக்குது, அவங்களோட ஒரு சுய தொழிலை அவங்க வந்துட்டு ஏற்படுத்திக் கொள்றதுக்கு. ஓகே, இப்போ இவங்க வந்துட்டு உங்களோட தொழிலுக்கு ஏதாச்சும் சப்போர்ட் பண்ணுவாங்களா?
ஓ பண்ணுவாம்மா, சொல்லி கொடுத்ததை செஞ்சிருவா.
என்ன செய்றோம் என்ன செய்றோம்? ம் சரி.
ஓ இந்த கிழங்கு வெட்டி தாங்கண்டா வெட்டி தருவாவு.
ம்
அந்த மற்றது இப்போ நான் பெட்டி செய்கிறதுக்கு இந்த இதெல்லாம் வச்சு நான் வச்சிருக்கேன், அதெல்லாம் வெட்டி அந்த அவ அடுப்பு முட்டி அவிய போடுன்னு சொல்லி கொடுத்தா செய்வாவு.
ம் சரி சொன்னா
ஓ செஞ்சு தருவா. எனக்கு உதவி என்ற உள்ளதான்.
<laughs> என்னென்னு சொன்னால் அவங்க வந்து உண்மையில் கொடுத்த காசில் அவங்க நம்மகிட்ட ஃபஸ்ட்டாக கேட்டது வந்துட்டு இப்படி ஏதாச்சும் தொழில் செய்கிறதுக்கு நான் ஒரு கிளாஸ் பற்றி ஏதோ வேண்டிக் கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. அதிலே வேண்டியிருக்கலாம். ஆனால் வந்து யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு இதை வந்து ஹெல்ப்பாக பண்ணியிருக்காங்க. ஸோ அது யாருன்னு எங்களுக்கும் தெரியாது. அண்ட் வந்து அவங்களுக்கும் நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம் இப்படி பண்ணதுக்கு. வந்து இது இப்போ நார்மலாக வெளியில் போகணும்னு சொன்னால் போல போகும் இந்த பெட்டி கிளாஸ் பெட்டி 16,000 போகும்.
16 மணி நம்பில கேட்டேனா. ஓ 16,000.
பிரச்சனை இல்லை. இப்போ அவங்க எந்த ஊருன்றும் தெரியாது.
அவங்க இங்கே நாவக்குடாவில் அது அண்ணன் நினைக்கிறேன் நான் இதுக்குள்ள டினேஷ் சொல்லி அந்த படியே.
ஆ ஆ ஆ உங்களோட வீடு தேடி கொண்டு வந்து தந்தது வர
ஓ ஓ நான் இந்த நீங்கள் எல்லாம் அந்த காய்க்கு முந்தைய யார்கிட்ட ஒரு உதவி கேட்டிருந்தேன் நான்.
கேட்டிருந்தேன் நீங்களா?
ஓ கேட்டிருந்தேன் நான்.
ம்
அதுக்கு அப்புறம் அவங்க அப்புறம் அதை கவனம் இல்லாமல் விட்டுட்டாங்க.
ம்
அப்புறம் இப்போ நீங்கள் வந்து எனக்கு இந்த உதவி செஞ்சதுக்கு பிறகு தான் திரும்ப அவங்க வந்துக்கிட்டு நீங்கள் எப்படி என்ன மாதிரி சொல்லி கேட்டுட்டு, ஆனால் இப்படி இதுகளில் ஒன்றும் கேட்கல.
ம் ம் ம்
அப்போ இப்படி நீங்கள் கண்ணாடி போட்டு வந்து கேட்ட நீங்கள் அண்ணியாக்கான்னு சொல்லி போட்டு கொண்டு வந்து எனக்கு இந்த உதவி செஞ்சு அவங்க.
தந்துட்டு போனவன்.
ஓ
இப்போ இங்கே இடத்துக்கு வந்து எவ்வளோ நாள் அங்கேருந்து?
நாங்கள் 30ஆம் தேதி வந்தேன். ஓ முந்தின நாள் வந்தேன் நாங்கள் மணி.
30ஆம் தேதி இங்கே வந்து. Right right. இப்போ மழை பெய்கிற டைம்லாம் வந்துட்டு ஒன்றும் செய்யலை அது போல.
மழை பெய்கிற டைம்லேயும் செய்யலாம் மணி.
இப்போ
சர்பத்து வைக்கல, தொழிலை நான் விட மாட்டேன். கிழங்கு பற்றி அதெல்லாம் செய்யலாம்.
ஆ ம்
இந்த முன்னுக்கு என்னென்ன ஒரு இதை போட்டுட்டு அதை செய்யலாம். மழை நேரம் தான் இந்த வியாபாரம் கூட போகும்.
இறக்கிட்டு வடகிழங்கு மழை டைம்லாம் கூட போகும், சர்வத்து போகாது.
ஓ கூட போகும் போகாது.
நான் சொல்கிறேன் இப்போ உள்ள ஒன்றுமில்லை தானே, இப்போ கூட ஏதாச்சும் இருந்தால் செய்யுங்க நினைக்கிறேன்.
ஓ அது இந்த இருக்கிறதுக்கு ஒரு அந்த இதுக்குள்ள இட வசதியான வெளியில கிடக்கும்.
ஓகே. காலையில் என்ன செய்யறதான்னு சொல்லி சொன்னீங்க?
காலையில் மணி ஒரு எங்களுக்கு வந்து அதுக்குள்ள நான் முந்தி இருந்த அதுக்குள்ள வந்து காலை சாப்பாடு இப்போ இதுக்கு பிறகுதான்.
ம் ம்
நான் அதுக்கு முந்தி முந்தி செய்த நான் இடையில் நான் விட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் எல்லாம் வந்து உதவி செஞ்சதுக்கு பிறகு வீடு வீடாக போய் கடை ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள் அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு 6:30க்குள்ளே காலை சாப்பாடு.
ம் ம்
இப்போ ஒரு நாளைக்கு ஒரு சாப்பாடு இடியப்பம்டா இடியப்பம், இட்லிண்டா இட்லி, ஒரு சாப்பாடு அவங்கள்ட்ட கேட்குற கேட்டுட்டு இன்னது வேணும்னு வச்சுன்னா அந்த அவங்களோட வீட்டை கொண்டே கொடுக்குறேன்.
ம் ம்
காலையில் 6:30 மணிக்கு அது முடிஞ்சிடும்.
அவங்களோட அவங்களோட வீட்டுக்குள்ளேயும் காசு தருவாங்க.
அவங்க சில நேரம் கிழமைக்கு ஒருக்கா அப்படி தருவாங்க, நீ ஒவ்வொரு நாளும் தருவாங்க. அப்படி தரதுக்கு இருக்கு.
ம்.
100 ரூபா படி பார்சல் கொடுக்குறேன் பாருங்க. அது
அப்போ இங்கால அந்த யூனிவர்சிட்டி ஆக்கள் படி ஆக்கள் தங்கி இருக்கிற அப்படி அவங்களுக்கு
அந்த பொடியன்கள் வந்து மணி வீடு வீடாக இருக்கிறவங்க இந்த இதுக்குள்ளேயும் இருக்காங்க.
ஆ
அந்த இது முஸ்லீம் ஏரியா இதுக்கு இஞ்சால அந்த அதில் இருக்காங்க.
ஆ
அப்போ அவங்க அப்படி எனக்கு அப்படி இல்லை, ஸ்கூல் பிள்ளைகள் தான்.
எடுக்கிறது இல்லை.
ஓ சின்ன ஆட்களுக்கு தான்.
ஸ்கூல் பிள்ளைகள் தான் வந்து இருக்கு. இப்போ அதில் எவ்வளோ ஒரு வருவாய் வரும் உங்களுக்கு?
இப்போ அதில் பாருங்க, இப்போ 15 15 பர்சன்ட் 100 ரூபா படி பாருங்க, உள்ள வருங்கண்டு.
ம். 100 ரூபா படி ஆகிறது தானே. ஓகே, பிரச்சனை இல்லை. அப்போ இப்படியே செய்து கொள்ளுங்க. உண்மையில் வந்து நல்லது.
நான் சும்மா இருக்க மாட்டேன் மணி. நான் இப்போ இந்த இதுக்குள்ளே வந்துட்டேன்.
ம் ம்
இப்போ இங்கே மட்டை எடுக்கலாம், மட்டை அழைப்பேன்.
ம்.
சில நேரங்கள்ல எனக்கு அந்த நான் எனக்கு என்னடா இப்போ உங்களுக்கு வருமானம் மட்டும் வேணும் தானே ஐயா. அப்போ இதையும் நான் விட மாட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதான் இந்த கதிரையெல்லாம் பின்னுவேன் நான்.
ஆஹா.
அந்த கதிரை பின்னுவேன்.
பின்னுறதுன்னு சொன்னால் இப்படி என்னத்தில்?
அந்த இதில் பயர் இது கடையில் விற்பாங்களே, காத்தான்குடியில் விற்கும் பயர் பின்னுற கதிரை இருக்குதானே.
ஆ ஆ ஆ. ஆமாம்.
அது இப்போ பெரும்பாலும் ஆக்கிற வீட்டு வழியே இல்லை.
ம்.
அது சில நேரம் எனக்கு ஆர்டர்கள் வரும், வீட்டு வழியை இப்போ அது பின்னி கொடுக்குறேன்.
அது எப்படி பழகணும் நீங்கள்?
அது எப்படிதான் கை அது எனக்கு நாங்கள் முந்தைய ஒரு இதில் எரிக்கக்கூடாது நாகக்கூடால வச்சு ஒரு ஓடாவி அவற்றை பைப் எனக்கு பழகி தந்தவ அதை நான் பிரயோஜனப்படுத்துகிறேன் நான்.
பழகி. கண்டிப்பாக கண்டிப்பாக. என்னென்னு சொன்ன உண்மையில் இப்போதைக்கு இதில் வந்துட்டு உங்களால் மிச்சம் பிடிக்கக்கூடிய மாதிரி எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லி தெரியாது. அதனால் வந்துட்டு இப்போ சாப்பிட்றதுக்கு இருந்து கொண்டே இருக்குது. ஆனாலும் நம்மளுக்குண்டு ஒரு கொஞ்சம் சேமிப்பும் கொண்டு வரணும் தானே.
ஓ ஓ ஓ ஓ
ஸோ அதுக்கும் எக்ஸ்ட்ரா அந்த டைமை வச்சுக்கொண்டு கொஞ்சம் டைம் கிடைக்குன்னு சொன்னால் அதுலேயும் எதுவும் செய்யலும்னா செய்து கொள்ளுங்கள்.
செய்யணும். ஓ
செஞ்சு உங்களுக்குண்டு ஒரு சேமிப்பு வந்து ஏற்படுத்திக் கொள்ளுங்க. ஆமாம், அவங்க ஒன்றும் பேச மாட்டாங்களோ.
கதைங்கள தம்பி தானே, தம்பியா கூட கதைக்கணும்.
ஆனால் ம்
பரவாயில்லை.
என்னையா என்ன சொல்கிற?
என்ன இல்லை
அது
என்னையா?
என்ன
வீடு
வீடு இல்லையா, அதுக்கு என்ன செய்யறாங்க?
அது சரி. அப்போ உங்களுக்கு இங்கே கவர்மெண்ட்ல இப்போ பதியல நீங்கள் முதல்ல ஒரு
அதான்
நான் சொன்னேனே.
வீட்டு திட்டம் தந்தேன்னு சொல்லி சொன்ன நீங்கள்.
ஓ இவைக்கு பதிஞ்சிருக்கேன்.
அது
நான் சொன்னேன் இவையோட ஒரு
ம்
அது வாங்குறதுக்கு வசதி இல்லை.
இது உண்டு என்னன்னு சொன்னா எதிர்நீச்சல் சங்கம் சொல்லி ஒரு சங்கத்தில் பதிஞ்சிருக்கேன்.
ம் ம்
அதில் நான் தான் போகிற கூட்டிகிட்டு போகிறல.
ம்
அதில் வந்து காணி கேட்டுனா கடிதம் கொடுத்தேன், இவைக்கு தான் கொடுத்தேன்.
ம்
நாங்கள் கேட்கல, இவைக்கு தான் கொடுத்தேன்.
ம்.
கொடுத்து இப்போ கிட்டத்தட்ட அதில் ஒரு 3 வருஷமா பைத்து அதில் ஒரு கதை ஜிஹெச்டின்னு சொல்லியிருக்கேன்.
ரைட்டு. இது உங்களோட ஜிஎஸ் மூலமாக டைம் இப்போ இப்போ சொல்லியிருக்கீங்களா?
ஓ ஜிஹெச்சில் சொல்லியிருக்கேன்.
என்ன சொன்னால் இப்போ நிறைய இடத்துல வந்துட்டு தெரியும் அரச காணியில் ஒதுக்கி வீட்டு திட்டம்லாம் கொடுக்குறாங்க.
ஓ ஓ
இப்போ இப்படியான உங்கள் ஃபேமிலியில் கொடுத்தா வந்து அது உண்மையில் ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். சரி, இப்போ எங்களுக்கு உங்களோட கடையில் ஒரு 2 சர்பத் போடுவீங்களா?
ஓ கொடுத்தாருங்க ஐயா.
ஓகே, சரி, இல்லை வெளியிலே இருப்போம்.
இருங்களே இருங்க அவனே.
வெளியிலே இருப்போம்.
ஓகே, இந்த சர்பத்தை வந்து போட பழகுனது வந்து எவ்வளோ காலம் அது?
இது மணி நான் எங்களோட அப்பாட தங்கச்சிட்டவர், எங்களோட அப்பாட ஒரு தங்கச்சி தான்.
ம்
அவர் வந்து முந்தி அந்த நாளையில் வந்து டவுனுக்குள்ளே அவருக்கு தொழில் தான், அவருக்கு இந்த 3 விரலும் இல்லை.
ம் ம் ம்
அப்போ நான் எங்களோட மாமி எங்களோட வீட்டில் இருந்தேன். நான் இருக்கிற நேரம் இந்த சீனி இந்த காய்ச்சுறதுகள் இந்த இதெல்லாம் வந்து எங்களோட மாமி செய்வா.
ம் ம் ஆஹா ம்
அப்போ அவட்ட பழகித்தான் இந்த தொழிலை நான் செய்யணும்னு சொல்லி போட்டு.
சரி. அப்போ இப்போ இது இப்போ இந்த ஊத்துறது வந்து சீனிப்பாகும் சாயம்மா கலரு.
ஓ, அந்த தண்ணியை கொதிக்க வச்சு போட்டு சீனியை நம்ம தண்ணியை கொதிக்க வைக்கிறோம்ல, சீனியை கரைக்கிற கரைச்சி போட்டு இந்த பலகாரத்துக்கெல்லாம் பாகு எடுப்பாங்களே அது மாதிரி இதுக்கு ஒரு கணக்கு இருக்கு.
ம் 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 ஆ
அப்போ அதை வச்சு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு காய்ச்சுறேன்.
ம்
காய்ச்சினதுக்கு அப்புறம் இந்த கலரிங் போட்டோடனே கலரிங் ஆயிரும். ஆகி போட்டு அண்டு இப்போ நாங்கள் இப்போ நாளைக்கு செய்கிறோண்டா இன்றைக்கு நைட்டுக்கு இதை செய்து வச்சு ஆற வைக்கணும்.
கலர் ஆகும்.
ஆற வச்சு போட்டு
ஆஹா ஆற வச்சா எத்தனை நாள் வரைக்கும் இருக்குமா அது?
ஆகையும் கண்ணு நாளைக்கு வச்சிருக்கேல.
ஆ
இப்போ எப்படியும் ஒரு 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 3 நாள் ஒரு கிழமைக்குள்ளே அதுக்கு மேலே வைக்கல.
ம் கிழமைக்குள்ளண்ணே.
அது
அதில் தான் அந்த கலக்கல சாயமெல்லாம் பாய்க்கிறோங்களோட.
பச்சை அந்த இதெல்லாம் இருக்கும்.
ம் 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 இப்போ இதுக்கு என்னென்ன போடுற நீங்கள்? அன்னாசிம்.
அன்னாசி
ம்
தோடம்பழம் இன்றைக்கு கிடைக்கல.
ஆஹா
அப்போ அது தேசிக்காயை புளிஞ்சு விட்டுற, தின்பால் கொஞ்சம் விட்டுற,
ஆ ஆ
விட்டு ஊத்துற. இது இப்போ ஒன்று வாங்கினது முடிஞ்சு, அது கொஞ்ச நாளைக்கு பாவிக்கும்.
முடிஞ்சுச்சு. ஆஹா நாங்கள் ஏலியா வந்திருப்போம். என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் இது போடுவீங்களான்னு சொல்ல, அப்போ ஓகே இப்போ உங்களோட வாழ்வாரத்தையும் காட்டத்தானே வேணுமன்றதுக்காண்டி தான் கொஞ்சம் லேட் பண்ணி வந்தது. ஐஸ் கட்டி எவ்வளோ போடுறாங்க ஒன்று?
ஐஸ் கட்டி இப்படி இன்னொரு பேக் உண்டு.
ஆ
அந்த 2 பேக்குக்கும் 240 ரூபா.
அப்படி போடுறாங்க.
ஓ, அது ஒரு பேக்கு முடிச்சு.
இப்போ கோயிலில் எவ்வளோ ஒரு வருவாய் கிடச்சிது?
கோயிலில் மணி எனக்கு லாபம் 7500 ரூபாய்க்கிட்ட கிடைச்சது.
எல்லாத்தையும் கிட்ட எத்தனை நாள்?
ஓ, 7 நாள்.
மொத்த நாள் 7 நாள். 7 நாளைக்கு சேர்த்து எல்லாத்தையும்.
ஓ, அதில் நீங்கள் வந்தீங்களே, வந்து போனட்டு நல்ல வியாபாரம் தான்.
ஆ ஆ
அதுக்கு அப்புறம் கொஞ்சம் சவுப்பு தான் லாபம் வந்து 7500 ரூபா இப்படி கிடைச்சதோ.
ஆ ஆ ம்
நீங்கள் அப்போ கால் பண்ணி சொல்லியிருக்கோம், டெய்லி வந்துட்டு போங்க.
வந்து வாங்க. எனக்கு அன்றைக்கு நாங்கள் வந்து நாங்கள் இந்த கோயில் இதெல்லாம் நின்று தெரிஞ்சா இப்போ எல்லாரும் கொஞ்சம் பேசணுன்றதை டைம் என்ன கிடையலான்றதை நாங்கள் பார்த்துட்டு போயிட்டோம்.
அது என்ன அவங்க வியாபார டைமிங் கொஞ்சம் குழப்பக்கூடாதுன்றது வேறு.
ம்
எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க சர்வத்து?
சர்வத்து மணி ஒரு 10 11 மணி போலாம் வைக்கிறேன்.
10 காலையிலே போகாது, ஏன்னா மதியத்துக்கு தான் போகும்.
ஓ காலை விடியத்தில் போகாது.
மழை ஈவினிங்.
ஈவினிங் இப்போ எல்லாம் ரெடியாக இருக்கு. 2 மணிக்கு ஈவினிங்கோட முடியுது இது.
ம்.
இது ஓ ஓ முடிஞ்சுதுண்டா வடை அதுகள் போட்டுனண்டா சரி.
வடை இது. இது சர்பத்து முடிஞ்சிடும், வடை போடுங்க. ம். ம்.
அப்புறம் அது முடிஞ்ச ஒரு எப்படியும் இருந்தால் ஒரு 8 மணி வரைக்கும் இருப்போம்.
ம்.
அப்போ இருந்த சொன்னா பிறகு அந்த இது மரத்திருவி நீ காலை சாப்பாடு செய்கிறது ஒழுங்கு பண்ணமுண்டா சரி.
ம். ம். ம்.
உங்களோட மாமா நல்லபடியாக போடுவார்.
ஆ, அது சரி சரி.
செத்து போயிட்டாரு. இந்தாங்க ஐயா.
ஓகே
இந்தாங்க.
ஓகே. நாங்கள் நிறைய இடத்துல வந்துட்டு எங்களை எங்கே காட்டுறதோட சேர்த்து எங்கள்கிட்ட வீடியோ வேணே வந்து காட்டுறது அவருக்கு கொஞ்சம் டைம்கள் கொஞ்சம் பிரேக் கொடுக்கத்தானே வேணும்.
சரி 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 சரி.
சரி, குடிங்க.
இப்போ வீடியோ எடுத்துட்டு போனது பிறகு யாரும் வந்து எதுவும் கேட்டாங்களா? வீடியோ பார்த்துட்டு
இல்லை அப்படி வந்து கேட்கல மணி.
கேட்கலையோ?
இல்லை இல்லை அப்படி வந்து கேட்கல.
என்ன வீடியோவில் வந்த நீங்கள் அப்படி இப்படி ஏதோ?
இல்லை இல்லை அப்படி என்ன வந்து கேட்கல. இப்படி இதை அப்படி ஒன்றும் கேட்கறதுக்கு இது இல்லை கேட்கறதுக்கு. அப்படி கேட்குறாங்கள வந்து உதவி செய்திருக்கணும்.
ம்.
நம்ம கஷ்டப்படுற நேரம்.
அதான் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வீடியோ போட்டதுக்கு அப்புறமா அதையும் இதையும் சொல்லி அந்த உதவி பண்ணுற ஃபேமிலிகளுக்கு அது இது சொல்லி இப்போ இது செய்கிறாங்க.
ம் ம்
அவங்க அதை எங்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நாங்கள் சொல்கிறதெல்லாம் இதுதான். இப்போ உங்களுக்கு பேசுகிறவங்கள ஒரு நாளைக்கு வந்து ஒரு உதவி செய்ய போகிறதில்ல, ஒரு அரிசியை வேண்டி தர போகிறதில்ல.
ம் ஓ செய்ய போகிறல. ஓ ஓ சொந்தமாக இருந்தாலும் சரிதான்.
ம்.
சொந்தமாக இருந்தாலும் இப்போ பார்த்துட்டு திரும்பிட்டு போகிற இதுலான்னு இருக்குது. அதெல்லாம் நம்ம எடுத்த முடிவு. இதை ஏதோ விடாமல் நம்மளுக்கு 7 மணி வரைக்கும் விடுறல செய்கிறதா.
ம். இது இப்போ எந்த ரோடு? இது எந்த ரோடு சொல்லுவாங்க?
இது இது சொல்கிறோம்னு இது அப்படி இந்த ரோட் போய் இது சவுக்கால வீதி என்ன சொல்கிறவங்க போய் அப்படி இதுக்குள்ளே போனால் பூனச்சி முன்னே முஸ்லீம் ஆகிற ஏரியா வரும்.
ம். ம்.
மறாங்களாம் கடற்கரை.
அங்கால கடல் என்ன?
ஓ இங்கெல்லாம் கடற்கரை இருக்கு. அவருக்கு தான் கொஞ்சம் இந்த ஞாபக சக்தி கொஞ்சம் பெருமெண்டா ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
அந்த சைனுக்கு கூட சைன் வைக்கிறது ஜேபியாக இருந்தவர் தானே. சைன் வைக்கிறது கூட வந்து அந்த சைனை கூட மறந்து போய் தெரிய முடியாது. அதானே காவல ஒரு படிமான சைன் வைப்பார். நல்லா படித்தவர் தானே. சைன் கேயை போட்டு வடியாக வைப்பார். அந்த சைன் கூட மறந்து வைத்தார்.
இப்போ ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்கிறாங்க இப்போ?
ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்கிறாங்க, அவருக்கு பார்சவாதம் உருவாகிடுச்சு தலையில். அது சில நேரம் சுகமாகும் அம்மா. இப்போ அப்படி சொல்லி இந்த ஒரு வருஷத்துக்கிட்டயா போய்த்து போட்டில் எல்லாம் வச்சிருந்து அப்போ இது சுகமாகும் சில நேரம் சுகமாக விட்டாலும் விடுமென்று சொல்லி சொல்கிறாங்க. இப்போ போன மாதம் கிளினிக் நடக்கலை. இந்த மாதம் இந்த 1ஆம் தேதி தானே.
ம்.
அப்போ எட்டாம் மாதம் கிளினிக்குண்டக்குள்ளே இது இப்போ ஏழாதான் போகிறதுக்கு. நான் வந்து என்ன செய்கிறாங்க, சும்மா எனக்கு இப்படித்தானே இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாரு காலையிலேருந்து சொல்ல.
அவருக்கு
அப்போ நான் சொன்னேன், திரும்ப இன்னும் வருத்தங்கள் கொண்டு போனால் திருப்பி ஹாஸ்பிட்டல் ஏசுவாங்களே.
பாரம் எடுக்க மாட்டாங்களே.
அவ கிளினிக் போட்டு தந்திருக்காங்களா?
ஓ, கிளினிக் ஒவ்வொரு மாதம் போகிற என்ன தெரியா 7ஆம் மாதம் இல்லை அவருக்கு.
ஆ
அந்த கொப்பியில் இந்த இந்த மாதம் இந்த இந்த டேட்டுக்கு கொண்டு வரணுமென்ட்டு போட்டு தந்திருக்காங்க.
டேட்டு போட்டு தருவாங்க.
சேவடுக்க இல்லை, இப்போ எல்லாம் வாங்கி வச்சிருக்கு இந்த சாமான் தூக்கிட்டா இல்லை, நாங்கள் எடுத்துடணும்.
அவர் எடுக்கிறவரா இல்லை நீங்கள் எடுத்துருவாங்க?
ஓ, அவ எடுப்பா, மூத்தது எங்களோட மகள் எடுக்கும். சண்டை பிடிச்சி பிடிச்சி எடுக்கிற இப்படி அப்படி பார்க்கறதுக்கு விடுறல என்ன அப்படியெல்லாம் அவர் இருக்கல.
ம். ஆ.
அப்போ என்னண்டா எடுக்கும் இப்படி அப்பாவுக்கு வெள்ளையா இருக்கு வெள்ளையா இருக்கேன்னு விட்டு எடுத்துரும். அது வாங்கி வச்சிருக்கேன். இந்த நேரம் இல்லாமல் இருக்கு, நாளைக்கு தான் பார்த்து எடுக்கும்.
அப்போ எங்களோட 6 7வது பேர் என்ன?
ம். காசு தர போறீங்களா?
ம், காசு தர தானே வேணும். இது என்ன வியாபாரத்தில் கை வைக்கக்கூடாது.
ம்.
ம். இந்த இருக்கட்டும் முடியும்.
என்ன ஆ
அது இருக்கட்டும் பையன். அது இப்போ எங்கள் நாங்கள் உங்களோட கடை திறந்த அன்றைக்கு நாங்கள் வரல, இது எங்கள்ட்ட ஒரு இதாண்டு வச்சு வச்சு வச்சுக்கணும் நீ.
ஆ ம்
ஓகே ரைட். இப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த நாளில் வரதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால், அது இதை வந்து வீடியோவில் காண்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அண்ட் அது தாண்டி நாங்கள் உங்கள்ட்ட வீடியோ போட்டதுக்கு அப்புறமா வந்து உங்களுக்கான ஒரு உதவி கிடைச்சது.
ம்.
ஸோ வந்து இந்த ஒரு உதவி தான். இதில் ஒரு தொகை பணம் இருக்குது, எவ்வளோன்னு சொல்லி பாருங்க.
சரிங்கம்மா. 20.
20,000 வந்திருக்கு.
ஓ.
சரி, இப்போ இந்த ஒரு 20,000 உங்களுக்கு தந்து வந்துட்டு பிரான்ஸில் இருக்கிற உதயகரன் பிதிசனா அவங்களுக்கு தான் வந்து தந்திருந்தாங்க.
ம்.
இதுக்கு வந்து அத்தியாவசிய பொருட்கள் வேண்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து இப்போ உங்களுக்கு அன்றைக்கு அன்றைக்கு உழைச்சி ஏதோ ஒரு வருமானம் கிடைக்குதானே, அப்போ இதை வச்சுக்கொண்டு எக்ஸ்ட்ரா நீங்கள் ஏதாச்சும் பிளான் பண்ணலாம்.
ஓ.
உங்களுக்கு மழை டைம்லேயே நீங்கள் இப்போ இது ஏற மாதிரி அப்படி இல்லைன்னு சொன்னால் இது வந்து ஒரு சேமிப்பாக வந்து வச்சுக்கொள்ளுங்க பேங்கில் போட்டு.
ஆ ஆ. ம் ம் ம்
அவசர கட்டத்துக்கு எதுக்காச்சும் தேவையாக இருக்கும். அவங்க வந்து பொருட்கள் வேண்டி கொடுக்க சொன்னால், ஆனாலும் நீங்கள் உங்களுக்கு தேவையானது நீங்களே வேண்டிக் கொள்றதுனால வந்துட்டு நாங்கள் பொருட்களை வேண்டி தரல.
ம் ம்
ஸோ வந்து இதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படின்ற நாங்கள் நம்புகிறோம்.
ம்.
அண்ட் வந்து உங்களோட சார்பில் அவங்களுக்கு ஏதாச்சும் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னால் சொல்லலாம்.
எனக்கு இப்படி கோடி புண்ணியம் கிடைக்கும் அம்மா. எனக்கு இப்படி செஞ்சதுக்கு இது இப்படி சேமிப்போ என்னத்துக்கோ. நான் இதுக்கு இப்போ என்னண்டா இது ஒரு இதொண்டு இப்படி செய்கிறேன் மணி.
ஓகே.
ஒரு டென்ட் என்னண்டானே வாங்கி இப்படி அடிச்சா கொஞ்சம் வெயில் இல்லாமல் இருக்கும் தானே அப்படின்னு செய்தோட்டு மீதியை நான் சேமிக்கிறது புள்ளடை இதுக்கு நான் இது செய்கிறேன்.
ம்.
பெரிய நன்றி, கோடான கோடி நன்றியல். நான் வணங்குற கடவுள் உங்களுக்கும் துணையாக இருக்கணும், என்ற பிள்ளைகளுக்கும் துணையாக இருக்கணும். இன்னும் அவங்க இன்னும் இதுகள் செய்யணும்.
நன்றி நன்றி அம்மா. இப்போ இந்த ஒரு 20,000 உங்களுக்கு எத்தனை நாளைக்கு உரிய ஒரு வருமானம்?
இந்த 20,000 மணி வந்து இப்போ ஒரு நாளைக்கு இப்போ எனக்கு சும்மா ஒரு இதுக்கு 1500 ரூபாண்டு கணக்கு பாருங்களேன். இப்போ கணக்கு பாருங்களேன், இவ்வளோ எத்தனை நாள் வரும் வந்து.
ரைட் ரைட். நம்ம 1000 ரூபா படி பார்த்தாலும் கூட 20 நாளைக்கு உரிய தொழில் இது.
ம் 20. ம் ம்.
சரி, நம்ம பிரச்சனை உண்மையில் வந்துட்டு அந்த ஒரு குடும்பம் இந்த டைமில் செய்த ஒரு உதவி பெரும் உதவியாக வந்திருக்குது.
நன்றி.
ஸோ அவங்களுக்கு வந்து எங்களோட சார்பில் நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம்.
ம்
அண்ட் வந்து மறுபடியும் நான் சொல்லிக்கொள்கிறேன், அந்த ஒரு கிளாஸ் பெட்டி வந்து கொடுத்து அவங்களுக்கும் வந்து எங்களுக்கு சார்பாக நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து இதற்கு முன்னால் வந்துட்டு உதவி செய்திருந்த அந்த ஃபேமிலிகளுக்கும் நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம்.
ம்.
அண்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இவங்க வந்துட்டு ஒரு முயற்சியாளர்களாக வந்து இருக்கிறதுனால. ஸோ வந்து அப்படி இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம். ஓகே.